ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிடி பிஆர்டியினுடைய பணி நியமனம் சம்பந்தமான மிக மிக முக்கியமான தகவல். அதாவது பிடிபிஆர்டியினுடைய கலந்தாய்வு கவுன்சிலிங் ப்ராசஸ் குறித்து ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு கிடச்சிருக்கு. அதாவது இப்போ இந்த பிடிபிஆர்டியினுடைய வழக்கு இப்போ தான் முடிவடைஞ்ச நீதிமன்றத்தில் இருந்த எல்லா தடையும் விலகிடுச்சு. இந்த ரெண்டு பர்சன்டேஜ் மினிஸ்ட்ரியல் ஸ்டாஃப்ஸ் அமைச்சு பணியிடங்களுக்கான பணி நியமனங்கள் அதை ஃபஸ்ட்டு வந்து பூர்த்தி பண்ணணும். அந்த பணி நியமனங்களை முதல்ல நிரப்பணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் மற்ற ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருந்தது. ஸோ இரண்டு வாரங்கள் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த பணி நியமனங்களை பண்ணிவிட்டு அடுத்த ரெண்டு வாரங்களில் கவுன்சிலிங்க்கு ஒரு மெரிட் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தயார் பண்ணுவாங்க. மதிப்பெண் அடிப்படையில் நியமன தேர்வினுடைய மதிப்பெண் அடிப்படையில் ஒரு மெரிட் லிஸ்ட் ஒன்று தயார் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கால் லெட்டர் வந்து கலந்தாய்வுக்கு அனுப்பப்படும் ஆசிரியர்களுக்கு. அதுக்கு பிறகு தான் கவுன்சிலிங் நடக்கும். கவுன்சிலிங்கில் அந்த மார்க் பேஸஸில் தான் உங்களுக்கு பணி நியமனம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இரண்டு வாரத்துக்கு அப்புறம் பிடிபிஆர்டினுடைய கவுன்சிலிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடச்சிருக்கிற தகவல். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இது மாதிரியான trb மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.